வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ரெண்டு வார்த்தை அப்படின்னா, ஒன்று வந்து Monetary policy, இன்னொன்று வந்து ஃபிஸ்கல் பாலிசி. இந்த வீடியோவில் வியூவர்ஸ்க்காக நம்ம அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மானிட்டரி பாலிசிக்கும் ஃபிஸ்கல் பாலிசிக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான் என்ன?
மோர் தென் டிஃபரன்ஸ், ஒரு பொருளாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது 2மே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எப்படி வந்து ஒரு கத்திரிக்கோல் இருக்குன்னா, அதுக்கு 2 கத்தியும் வந்து முக்கியம். அதே மாரி ஒரு பொருளாதாரம் வந்து சிறப்பா செயல்படணும் அப்படின்னா, அதுக்கு 2மே முக்கியம். ஸோ ஃபிஸ்கல் பாலிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பட்ஜெட் அனௌன்ஸ் பண்றாங்க பார்த்தீங்களா? ஒரு ஒரு வருஷமும் நிதி அறிக்கை அனுப்புறாங்க பார்த்தீங்களா? அத சொல்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிஸ்கல் பாலிசியோட ஒரு ஆதாரம். அதில வச்சு தான் எல்லாமே டிசைட் பண்றாங்க. இன் டெர்ம்ஸ் ஆஃப் எனக்கு எவ்வளோ வரவு இருக்க போகுது, எவ்வளோ செலவு இருக்க போகுது, எனக்கு வந்து துண்டு விழுதா, இல்ல வந்து எக்ஸஸ் வருதா அப்படின்னு இத மேனேஜ் பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிஸ்கல் பாலிசி. இது என்டையரா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து பண்றாங்க.
வரவு செலவுகளை கவனிக்கிறது.
கரெக்ட். பட்ஜெட். ஸோ நம்ம வீட்டுக்கு பட்ஜெட் போடுறோம்ல, அதே மாரி நாட்டுக்கு பட்ஜெட் போடுறது தான் வந்து நம்ம வருஷா வருஷம் பண்ற. இப்போ பிப்ரவரியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட் வரப்போகுது. ஸோ இது வந்து வரவு செலவு கணக்கு தான். நீங்க சொன்ன மாரி சிம்பிளா வரவு செலவு கணக்கு. இது நாட்டுக்கானது. இப்ப இதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, Monetary policy. இந்த மானிட்டரி பாலிசிய முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ. இப்ப ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. எதனாலன்னா, இப்போ ஃபிஸ்கல் சைட்ல வந்து நெறைய விஷயங்கள் செஞ்சாலும், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருளாதாரத்துக்குள்ள எவ்வளோ பணப்புழக்கம் இருக்கு அப்படின்றத வந்து கண்டிப்பா வந்து யாராவது ஒருத்தர் வந்து மேனேஜ் பண்ணணும். அப்ப அந்த ஏன் மேனேஜ் பண்ணணும்னா, பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆச்சுன்னா, அதனால சில நல்ல விஷயங்களும் இருக்கு. அதே மாரி கெடுதலும் இருக்கு. அதே மாரி பணப்புழக்கம் வந்து கம்மியாச்சுனாலும், அதனால சில பாதிப்புகளும் இருக்கு. நல்ல விஷயங்களும் இருக்கு. அப்ப இது 2ம் சேர்ந்து கரெக்ட்டா செயல்பட்டா தான் ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்டேபிளா வந்து வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ பணப்புழக்கத்தை கண்காணிக்கிறது இல்லை வந்து அதை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது ஆர்பிஐ ரோல். இப்போ பேங்க்கில் எவ்வளோ பணம் இருக்குது, பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்களா?
எக்ஸாக்ட்லி. ஸோ லிக்விடிட்டி மேனேஜ்மென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓவராலா வந்து பொருளாதாரத்தில வந்து பணப்புழக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா எடுத்துப்போமே. இப்போ நீங்க ஒரு இண்டிவிஜுவல், நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. சரி, உங்களுக்கு வந்து மாதம் ரூ. 1,00,000 சம்பளம்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ரூ. 2,00,000 சம்பளம் இன்க்ரீஸ் ஆகுது. ஆர் ஒரு ஒன் டைமா ஒரு போனஸ் வருது அப்படின்னா, திடீர்னு உங்ககிட்ட ஒரு அடிஷ்னலா ரூ. 1,00,000 வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்க வந்து உடனடியா அத செலவு பண்ணணுன்ற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு தான் போவீங்க. செலவு பண்ணும்போது என்னன்னா, உங்க கையில காசு ஜாஸ்தியா இருக்கிறனால ஒரு பொருளோட விலைய ரூ. 10 குடுத்து வாங்குற இடத்துல ரூ. 12 குடுத்து கூட வாங்குறதுக்கு நீங்க தயங்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க எதிர்பாராம ஒரு பணம் வந்திருக்கு. அப்ப என்ன ஆகும்னா, பணப்புழக்கம் ஜாஸ்தியா இருந்ததுன்னா, அது எப்பவுமே ஒரு இன்ஃப்ளேஷன வந்து லீட் பண்ணிடும். உங்ககிட்ட காசு ஜாஸ்தியா இருக்கு. ஸோ நீங்க ரூ. 12 குடுத்து வாங்கிட்டீங்க. இன்னொருத்தருக்கு சம்பளமே வரல அப்படின்னும்போது, அவரு ரூ. 10க்கு கிடைச்சிருந்த பொருள் ரூ. 12க்கு கிடைக்கும்போது பணவீக்கம் வந்து ஜாஸ்தியாகுது.
அப்போது இதை வந்து கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். ஸோ ஃபண்ட் ஃப்ளோ உள்ளே வந்து போகும்போது ஓவராலாக வந்து எங்கே இருக்குன்னு பார்க்குறது தான் லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட். அதே மாதிரி இந்த பக்கம் நெகட்டிவாக போச்சுனாலும் ப்ராப்ளம். இப்போ எனக்கு வந்து 1 லட்ச ரூபாய் கிடச்சிட்ட இருந்த இடத்துல எனக்கு வந்து 80,000 ரூபாய் தான் வருதுன்னா, நான் பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ நான் வந்து எந்த விஷயமே செய்ய முடியாது. இன்னொரு பக்கம் நான் ஏதாவது வந்து கடன் வாங்கி செய்யணும் அப்படின்னா, கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து ஒரு எக்கானமி கரெக்டாக வந்து அந்த சைக்கிளில் இருக்கணும் அப்படின்னா, என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா, எப்படி வந்து நம்ம உடம்புக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து சீராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இந்த லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட்டும் ஓரளவுக்கு சீராக இருக்கணும். திடீர்னு ரொம்ப ஜாஸ்தியும் ஆகக்கூடாது, திடீர்னு ரொம்ப கம்மியும் ஆகக்கூடாது. அதை வந்து மானிட்டர் பண்ணணும். எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா, தெரிஞ்சு இதை இன்க்ரீஸும் பண்ணுவாங்க, தெரிஞ்சு இதை டிக்ரீஸும் பண்ணுவாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கிறது தான் வந்து மானிட்டரி பாலிசி.
சார், இப்போ நாணய கொள்கை, அதே மாதிரி நிதி கொள்கை, Monetary policy, ஃபிஸ்கல் பாலிசி ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சுது. இப்போ அதே நேரத்தில் வந்து ரெப்போ ரேட்டை வந்து மானிட்டரி பாலிசி மீட்டிங்கில் ஒவ்வொரு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்ற செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக கேள்விப்படுறோம். இப்போ இந்த ரெப்போ ரேட் அப்படின்றது ஒரு சாமானியனுக்கு அது என்ன மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்துது? ஏன் அது ஒரு முக்கியமான விஷயமா RBI உடைய மானிட்டரி பாலிசி மீட்டிங்கில் விவாதிக்கிறாங்க?
மானிட்டரி பாலிசியில் வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக பல விஷயங்களை வந்து விவாதிப்பாங்க. அதில் வந்து ரிப்போ ரேட் வந்து எப்போவுமே வந்து டாக் ஆஃப் the down மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ரெப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா, டைரெக்டாக ஒரு எண்டு கஸ்டமர் நீங்களும் என்னையும் வந்து அது வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பாசிட்டிவாகவும் பாதிக்கலாம், நெகட்டிவாகவும் பாதிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து ரெப்போ ரேட் இப்போ இதில் வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ மாற்றினாங்க அப்படின்னா எனக்கு வந்து பெரிய இம்பேக்ட், எனக்கு ஆஸ் அ இண்டிவிஜுவல் எனக்கு எந்த இம்பேக்ட்டும் கிடையாது. ஒரு எஸ்எல்ஆர் ரேட்டை மாற்றினாங்கன்னா அதில் எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அப்போது எது என்ன பாதிக்குதோ ஆர் மாசாக எதை பாதிக்குதோ அதை ஜென்ரலாக வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அப்போது இந்த ரெப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதார விலை மாதிரி. ஓகே, இப்போ இந்த ரேட் ஏறுச்சு அப்படின்னா அதை ஒட்டி தான் உங்களுடைய லெண்டிங் ரேட்டும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரேட்டும் மாறும். இப்போ லாஸ்ட் டைம் பேசின மாதிரி கூட, இப்போ உங்களுடைய ரேட் வந்து இப்போ கரண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரெப்போ ரேட் வந்து 6.5% இருக்குது. இப்போ இந்த 6.5% வந்து 7% ஆகுது அப்படின்னா என்னுடைய இஎம்ஐ, அதாவது இப்போ நான் இப்போ ஹோம் லோன் வாங்கியிருக்கேன், எனக்கு 9%ல் இருக்கிறது அது 9.5%க்கு மாறிடும். இப்போ அதே நான் ஒரு டெபாசிட் வச்சுருக்கேன், 7% வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் இதுக்கப்புறம் புதுசாக போட போகிற டெபாசிட்லாம் இந்த ரேட் இன்க்ரீஸ் ஆன உடனே எனக்கு 7% கிடைக்கிற இடத்துல 7.5% கிடைக்கும். ஸோ இந்த ரெப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆதார விலை மாதிரி. ஸோ இதை வச்சு தான் எல்லாமே லிங்க் ஆகிருக்கு. அதனால் ரெப்போ ரேட் ஏறினாலோ இறங்குனாலோ கண்டிப்பாக அதை வந்து நம்ம எல்லாருமே உத்து பார்க்கணும். ஏன்னா அதனால டைரெக்டாக நமக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது. அதனால தான் இதை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க.
இப்போ ரெப்போ ரேட் வந்து அதிகமாகிறது நல்லதா? இல்லை கம்மியாக இருக்கிறது நல்லதா? இப்போ அது வந்து அதோட எஃபெக்ட் ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்க முடியும். இப்போ ரெப்போ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, நிச்சயமாக நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து இப்போ பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுடைய இஎம்ஐயும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சாமானியனை பொறுத்தவரையில் அது வந்து இன்க்ரீஸ் ஆகணுமா, டிக்ரீஸ் ஆகணுமா?
இல்லை, இது வந்து சுச்சுவேஷனை பொறுத்தது. ஓகே, இப்போ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ நான் வந்து மழை பெய்யும் போது கொடை எடுத்துன்னு போனேன்னா பிரச்சனை கிடையாது. மழை பெய்யாத போது நான் கொடை எனக்கு வேணுமா அப்படின்னா தேவை இல்லை, தேவையில்லை. ரொம்ப வெயில் அடிச்சுன்னா கொடை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் எதை யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எடுத்துப்போமே. இப்போ கோவிட் டைம்ல இருந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இருந்து அதுக்கப்புறம் மேலே போய் இப்போ வந்து ஓரளவுக்கு மேலே இருக்குது. இந்த மாதிரி ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸாக இருக்கும்போது நான் வந்து கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய காஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 7%க்கு நான் வந்து 7% எனக்கு லோன் கிடைக்காது. இது வந்து ஆதார விலை ரெப்போ. அப்போ நான் வந்து ஒரு லோன் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மினிமம் 10-12% லோன் எடுப்பேன். அப்போ அந்த 12%ல லோன் எடுத்து நான் பிஸ்னஸை ரன் பண்ணி நான் அட்லீஸ்ட் ஒரு 18லேருந்து 20% ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணாதான் நான் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கே வந்து வயபிலிட்டி இருக்கும். இப்போ நான் 12%ல பாரோ பண்ணி எனக்கு 10% வருதுன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே 2% நான் ஏன் அதை பண்ண போகிறேன்? எக்கானமி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும்போது ரேட்டை வந்து கட் பண்ணுவாங்க. இப்போ கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்த ரேட்டை வந்து ஆக்சுவலாக குறைச்சாங்க. அதுக்கு முன்னாடி 7.5% கிட்ட ரெப்போ ரேட் இருந்தது. அங்கேருந்து அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4.9% என்னவோ எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு 4.35 4.4 ஏதோ ஒன்று வந்தது. எதனாலனா அந்த டைமில் எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த டைமில் எனக்கு ரேட்டு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா திருப்பி அந்த எக்கானமியை கிக் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேட்டை குறைக்கிறேன். அப்போ ரேட்டை குறைக்கும் போது கடன் வாங்குறவங்களுக்குலாம் சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து 9% வட்டி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 7%க்கு வந்துடுது. அப்போ எனக்கு வந்து கடன் வாங்குறது எளிமையாயிடுது. அதுவே நீங்கள் ஒரு முதலீட்டாளராக இருக்கும்போது எனக்கு 9% எப்படி கிடச்சிட்டு இருந்தது, இப்போ எனக்கு 7% தான் கிடைக்குதுன்னா அங்கே ஒரு பாதிப்பு இருக்குது. பட் ஆனால் எக்கானமியை பொறுத்த வரைக்கும், இப்போ RBI பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டர் ஒரு லெண்டர் அப்படின்னு பிரித்து பார்க்காம ஓவராலாக எக்கானமியில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட வேலையே அதுதான். ஏன்னா இது வந்து ஒரு ஒருத்தருக்கு தனியாக பாலிசி போட முடியாது. ஒரு ஒருத்தருக்கு தனியானா அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக தான் போட்டுக்கணும். அண்ட் அதே மாதிரி ஒரு இன்வெஸ்டரே பாரோவராகவும் இருப்பார், அதே மாதிரி ஒரு பாரோவரே இன்வெஸ்டராகவும் இருப்பார். ஸோ அப்போது எக்கானமிக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணணுமா டிக்ரீஸ் பண்ணணுமா அப்படின்றத முடிவே எடுப்பாங்க. அதுக்கு பெரிய கமிட்டி இருக்குது. இது பல விஷயங்கள் பின்னாடி இருந்து பல டேட்டாவை பார்த்து தான் இந்த டெசிஷன் எடுப்பாங்க.
சார், இப்போ இந்த இன்ஃப்ளேஷன்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்ல, பணவீக்கம். இப்போ இந்த பணவீக்கம் அப்படின்றது என்னென்ன ரோல் வந்து ப்ளே பண்ணுது, எப்படி அதை டிசைட் பண்ணுறாங்க, இதுதான் வந்து நாட்டினுடைய பணவீக்கமாக இருக்குது, இன்ஃப்ளேஷனாக இருக்குது அப்படின்றத எப்படி டிசைட் பண்ணுறாங்க?
இது entirely actually demand and supply. இது யாரும் டிசைட் பண்ணுறது கிடையாது. ஆனால் என்னவா இருக்கணும்னு நான் ஒரு டார்கெட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நீங்கள் லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் எப்போவுமே வந்து ஓரளவுக்கு வந்து வித்தின் அ பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேண்டுக்குள்ளே இருந்ததுன்னா, எப்போவுமே ப்ரெடிக்டபுளாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ வந்து ஒரு பெட்ரோல் ப்ரைஸ் எடுத்துப்போமே. இப்போ பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னா, நான் என்னுடைய பிஸ்னஸ் பண்ணும்போது என்னோட காஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு நிர்ணயிக்க முடியும். இப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ரூ. 120 இருக்குது, திடீர்னு ஒரு நாள் ரூ. 80 இருக்குது அப்படின்னா நான் பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ண முடியும்? ஸோ அப்போ எனக்கு வந்து அதே மாதிரி இன்ஃப்ளேஷன்றது வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் விலைவாசி. அப்போ என்னோட ஓவரால் விலைவாசி வந்து திடீர்னு ஒரு வருஷம் வந்து 15% போனாலும் பிரச்சனை, திடீர்னு 4% வந்தாலும் பிரச்சனை. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பேண்டுக்குள்ளே இருக்கணும். அந்த பேண்டை வந்து பார்த்திங்கன்னா பிட்வீன் 4% plus or minus 2% அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து FRBM act அப்படின்னே ஒரு ஆக்டே பாஸ் பண்ணியிருக்காங்க 2016ன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி பில் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் RBIயோட எப்போவுமே வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் மேனேஜ் பண்ணுறது வந்து ஒரு முக்கியமான வேலை. ஆனால் அதுக்கு வந்து ஒரு டார்கெட்டட் எஃபர்ட் வந்து இப்போ அதை லாவாக வேறு பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ லாவாக பாஸ் பண்ணியிருக்கும்போது அதை கண்டிப்பாக நான் வந்து கடைப்பிடிச்சே ஆகணும். ஸோ இந்தியாவில் கரண்ட்டாக வந்து 4% ±2%. அப்போது 2%லேருந்து 6%க்குள்ளே தான் என்னோட இன்ஃப்ளேஷன் இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷன் அதுக்குள்ளே உட்காரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இதுக்குள்ளே உட்காரத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த மானிட்டரி அண்ட் ஃபிஸ்கல் பாலிசியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே விலைவாசி வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலபிள் லெவலில் இருந்தால் தான் எனக்கு லாங் ரன்னில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸாக இருக்கட்டும், எக்கானமியாக இருக்கட்டும், அது வந்து நல்லா வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ பணப்புழக்கத்தின் அடிப்படையில் தான் ரெப்போவே டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம பேசணும். இப்போ அதே நேரத்தில் வந்து இப்போ நாட்டினுடைய பணப்புழக்கத்தை பற்றி பேசும்போது லிக்விடிட்டி அண்ட் எக்கனாமிக் க்ரௌத்து இதையும் பேஸ் பண்ணி தான் வந்து ரெப்போ டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றாங்களே. இப்போ இந்த லிக்விடிட்டி அண்ட் எக்கனாமிக் க்ரௌத் அப்படின்றத எந்த ஆஸ்பெக்டில் மெஷர் பண்ணுறாங்க?
அதான் இப்போ லிக்விடிட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எப்போவுமே வந்து ஒரு எக்கானமிக்கு வந்து பண தேவை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்கானமிக்கு வந்து ரூ. 100 தேவைப்படுது, ரூ. 150 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா எக்ஸஸ் லிக்விடிட்டி இருக்கும்போது ரேட் வந்து கிராஷ் ஆகும். ஆனால் ரூ. 100 தேவை
எனக்கு லிக்விடிட்டி அப்படின்றது கையிருப்பு பணம்னு சொல்லலாமா?
அதாவது புழக்கத்தில் இருக்கிற பணம், அதாவது இண்டிவிஜுவல் கிட்ட இருக்கிற பணம், கம்பெனிஸ் கிட்ட இருக்கிற பணம், கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற பணம், பேங்க்ல இருக்கிற பணம், இதெல்லாம் சேர்த்து இதை தான் வந்து பணப்புழக்கம்னு சொல்லுவாங்க. இப்போது நான் அதே எக்ஸாம்பிளுக்கு ரூ. 100 இருக்க வேண்டிய இடத்துல ரூ. 70 தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னென்னா லிக்விடிட்டி கிரன்ச்சில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லிக்விடிட்டி கிரன்ச்சாக இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு ஜாஸ்தி ஆகும். ஏன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். பணம் கம்மியாக இருக்கும்போது பணத்தை நான் வந்து அக்வயர் பண்ணுறதுக்கு நான் அதிகமான பணம் கொடுத்து நான் வாங்குவேன். அப்போ இதை மேனேஜ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். எப்போவுமே கவர்மெண்ட்டோட முக்கியமான வேலை ஆர் RBIயோட முக்கியமான வேலைன்னா ரூ. 100 தேவைப்படுதுன்னா அந்த ரூ. 100க்கு பக்கத்தில் பணப்புழக்கம் இருந்ததுன்னா அன்னெசரியாக ரேட் இன்க்ரீஸோ ரேட் டிக்ரீஸோ ஆகாது. ஸோ அதை தான் லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப டைனமிக். இது வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அது எக்ஸாக்டாக நடக்காது. அப்போ அதை அவங்க மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா வேண்டியவங்களுக்கு ஓரளவுக்கு வேண்டிய அளவில் வேண்டிய ரேட்டில் வந்து பணம் கிடைக்கும். அப்போது நான் செய்ய வேண்டிய பிஸ்னஸை என்னால் வந்து கரெக்டாக செய்ய முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் இருக்கும்.
இப்போ ரெப்போ அப்படின்றத நம்ம ஓரளவு கிளாரிட்டி நம்ம கொடுத்தாச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து பேங்க் வந்து டிசைட் பண்ணுறாங்க எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றத. பேங்க்கு வந்து ஆர்பிஐ டிசைட் பண்ணுது அப்படின்றது நம்ம புரிஞ்சிச்சு.
கரெக்ட்.
இப்போ அதே மாதிரி இப்போ ரிவர்ஸ் ரெப்போ அப்படின்றாங்களே சார், இப்போ அது என்ன கான்செப்டில் ஒர்க் ஆகுது? அது என்ன மீன் பண்ணி அதை சொல்கிறாங்க?
அதாவது ரிவர்ஸ் ரிப்போன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பேங்க்கு கிட்ட எக்ஸஸாக பணம் இருக்குது. பேங்க் போய் ஆர்பிஐ கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் உண்டு. அதை தான் ரிவர்ஸ் ரிப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ரெப்போவை விட ரிவர்ஸ் ரிப்போ வந்து கம்மியான ரேட்டாக இருக்கும். ஏன்னா ஆர்பிஐ வந்து அதாவது லெண்டிங் அண்ட் பாரோயிங் தான். நான் வந்து உங்களுக்கு 6% வட்டி கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 4%ல பணம் கிடைச்சா தான் நான் உங்களுக்கு 6% வட்டியில் கொடுக்க முடியும். அப்போ ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கும்போது ஒரு ரேட் வாங்குறாங்க அப்படின்னா கொடுக்கும்போது அதை விட ஜாஸ்தி ரேட் இருந்தால் தான் அவங்களுடைய ரன்னிங் எக்ஸ்பென்சஸ் அண்ட் மற்ற இதுக்கு வந்து. பட் அதோடைய ஸ்ப்ரெட் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 25லேருந்து 50 பேசிஸ் பாயிண்ட் தான் இருக்கும். அதாவது 0.25%லேருந்து 0.5% வரைக்கும் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். அதாவது ரெப்போவோட ரிவர்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது என்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா பணத்தை போய் பேங்க் எக்ஸ்ட்ரா பணத்தை எடுத்துன்னு போய் ஆர்பிஐ கொடுத்தா அது ரிவர்ஸ் ரெப்போட ரேட்டு. பேங்க் வந்து சாரி ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு கொடுத்தா அது வந்து ரெப்போ ரேட்.
சார், இப்போ ஒவ்வொரு பேங்க்குமே வந்து தனித்தனி இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சில பேர் வந்து 6.5 தான் கொடுக்குறாங்க, சில பேர் வந்து 7.2 கொடுக்குறாங்க, சில பேர் வந்து 9 வரையும் கொடுக்குறாங்க. ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லாம் இன்னும் அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து யார் டிசைட் பண்ணுறது? ஆர்பிஐ வந்து இவ்வளோக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்களா, இல்லை வந்து அது பேங்கோட இண்டிவிஜுவல் சாய்ஸஸ்?
பேங்க்கோட இண்டிவிஜுவல் சாய்ஸ் தான் இன்ஃபேக்ட். ஏன்னா பேங்க்குக்கு எவ்வளோ பணம் தேவை, அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்டர்ஸ் கிட்ட இருந்தும் பணத்தை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க்காக இருக்கேன். ஓகே, நான் 7% வட்டி கொடுக்குறேன் அப்படின்னா நான் தைரியமாக போய் பணத்தை கொடுத்துருவேன். ஆர் எஸ்பிஐனா தைரியமாக கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், ஒரு புது பேங்க் உள்ளே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேங்க்கை பற்றி எனக்கு பெருசாக வந்து ஐடியாவே இல்லை அப்படின்னும் போது நான் அதே ரேட்டு கொடுத்தேன்னா நான் எப்படி அங்கே போவேன்? இப்போ 2 கடை இருக்குது, ஆல்ரெடி பழக்கமான ஒரு கடை இருக்குது, அங்கேயும் அதே ரேட்டு தான் பொருள். புதுசாக ஒரு கடை வந்திருக்கு, அங்கேயும் அதே ரேட்னா நான் பழைய கடையிலே பண்ணிவிடுவேனே. அப்போது நான் புதுசாக இருக்கும்போது எனக்கு கேபிட்டல் தேவைன்னும் போது நான் ஆட்டோமேட்டிக்காக ஒன்று கஸ்டமர் தேவை, செகண்ட் எனக்கு கேபிட்டல் தேவை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதிகமான ரேட் கொடுக்குறேன். அதிகமான ரேட் கொடுத்தா தான் புது கஸ்டமரே உள்ளே வருவாங்க. ஸோ இது நார்மலாக நடக்கிறது தான். ஸோ இந்த rate is entirely determined by the bank, individual bank. அவங்கவுங்களோட டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து டிசைட் பண்ணிப்பாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ பேங்க்கிட்ட வந்து அதிகமான பணம் இருக்குது அப்படின்னா அதோடைய எக்ஸஸ் பணத்தை வந்து அவங்க ஆர்பிஐட்ட கொடுக்கும்போது ஆர்பிஐ என்ன மாதிரியான சலுகைகள் கொடுக்குறாங்க அவங்களுக்கு?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில ரெகுலேட்டரி ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. இப்போ ஒரு பேங்கிங் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, இப்போ ரூ. 100 என்கிட்ட இருக்குன்னா நான் ரூ. 100வையும் கடன் கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னா, நாளைக்கு வந்து நீங்கள் கொடுத்த பணம் வெளியே, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒருத்தர்கிட்ட வாங்கி டெபாசிட்டாக வாங்கியிருக்கேன், ரூ. 100 வாங்கிட்டேன். இப்போ என்கிட்ட ரூ. 100 இருக்குது பேங்க். இன்னொருத்தர் வந்து ரூ. 100 கடன் கேட்குறாரு. நான் இந்த ரூ. 100 எடுத்து கடன் கேட்டவருக்கு கொடுத்தாச்சு. இவருக்கு 7% வட்டின்னு சொல்லிட்டேன், இவர்கிட்ட 12% வட்டின்னு சொல்லிட்டேன். மிச்சம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5%. 5% என்னோட லாபம் அப்படின்னு நினச்சி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்கிட்ட கடன் வாங்கினவர் வந்து பணத்தை திருப்பி தர முடியல அப்படின்னா, நான் வந்து எனக்கு பணம் திரும்பி வராது. இப்போ இவர் பணம் கேட்டாருன்னா நான் என் கையிலேருந்து கொடுக்க மாட்டேன், அப்போ அவருக்கு தர மாட்டேன். அப்போ சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஸ் அ பேங்க் நான் ஒரு பேங்க்காக இருக்கணும்னா இந்த ரூ. 100 நான் கலெக்ட் பண்ணதை என்டையராக நான் போய் லெண்ட் பண்ண முடியாது. அதுக்குள்ளே ஸ்கின் இன் the game அப்படின்னு சொல்கிற மாதிரி கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூ. 100 இருந்தாலும் நான் என்னுடைய சொந்த பணத்தை அட்லீஸ்ட் ஒரு ரூ. 10வாவது எடுத்துன்னு வந்தால் தான் நான் கடன் கொடுக்கும்போது நான் என்னோட பணமும் அதில் கலந்து இருக்குன்றனால நான் வந்து இன்னும் ப்ரூடெண்ட்டாக இருப்பேன். இது ஒரு சைடு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோன்னு இருக்குது, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா எனக்கு எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணாலும் ஒரு தொகையை நான் வந்து ஆர்பிஐ கிட்ட வச்சு தான் ஆகணும். ஏன்னா நாளைக்கு சிஸ்டமில் எந்த ரிஸ்க் வந்தாலும் ஆர்பிஐ வந்து பெயில் அவுட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இருந்தால் தான் பெயில் அவுட் பண்ண முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்கிங் செக்டர் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து இந்தியா வந்து one of the strongest banking sector. ஏன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நம்மளது ஆக்சுவலாக ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிறது. அதனால தான் நம்மளுடைய பேங்கிங் சிஸ்டமும் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு இல்லாமல் நடக்குது. எங்கேயாவது எப்பாவது ஒன்று ரெண்டு நடக்கலாமே தவிர மற்றபடி ப்ராடாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
இப்போ செக் அண்ட் பேலன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பேங்க்குமே அதை வந்து அடிக்குவேட்டாக வந்து அவங்க அதை செக் பண்ணுறாங்க, ப்ராப்பரான சர்வீஸ் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சில நேரங்களில் நம்மளே கூட செய்தியில் பார்க்குறோம். இப்போ வந்து ஒருத்தருக்கு 1 கோடி ரூபா கிரெடிட் ஆகுது. அவர் அதை எடுத்து செலவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செலவு பண்ணதுக்கு பிறகு அது தவறாக கிரெடிட் ஆகிருக்கு, செலவு பண்ணிட்டார் அவர் அப்படின்றப்ப அவருடைய அக்கௌண்ட்டில் பணமே இல்லாத நேரத்தில் வந்து பேங்கால் அதை ரிவர்ஸும் பண்ண முடியாது. இந்த மாதிரியான இக்கட்டான சூழலில் வந்து ஆர்பிஐ உடைய தலையீடு அப்படின்றது இருக்குமா? இல்லை அந்த பேங்க் எப்படி அதை டீல் பண்ணுவாங்க அந்த மாதிரி இஷ்யூஸை?
இல்லை, எல்லா விஷயத்துக்கும் ஆர்பிஐ உள்ள வர முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ யாரோ ஒருத்தர் தப்பாக கிரெடிட் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணுறது நான் மட்டும் டிசைட் பண்ண முடியாது. அதாவது இண்டிவிஜுவலும் டிசைட் பண்ண முடியாது, பேங்க்கும் டிசைட் பண்ண முடியாது.
ஒன்ஸ் பணம் போய் இன்னொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சுன்னா, அதை ரிவர்ஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதுக்கு நிறைய ஆடிட் இருக்குது. இல்லைனா யாருக்கு பணம் வேணால் போட்டுட்டு யாரை வேணால் ரிவர்ஸ் பண்ணிக்கலாமே. அப்படி பண்ண முடியாது. நம்ம வந்து யார்கிட்ட தப்பாக போச்சோ அவரை கான்டாக்ட் பண்ணி அவரை கன்வின்ஸ் பண்ணி பணத்தை திரும்பி தான். இதுக்கெல்லாம் ஆர்பிஐ வராது.
டே டு டே ஆக்டிவிட்டீஸ்லாம் ஆர்பிஐ இன்வால்வ் ஆக மாட்டாங்க.
கண்டிப்பாக வரமாட்டாங்க. அண்ட் அதனால தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து எந்த முக்கியமான நாளிதழாக இருக்கட்டும், இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதில் எல்லாமே ஆர்பிஐ திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, தேவையில்லாமல் ஓடிபியை கொடுக்காதீங்க, யூபிஐ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்லாம். எதுக்கு அது அவங்க அவேர்னஸ் தான் க்ரியேட் பண்ண முடியும். அதையும் மீறி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் வேறு. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். பட் அவ்வளோ சீக்கிரம் நம்ம பணத்தை
ஏன்னா வந்து நான் சில இதுலலாம் நம்ம படிக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இப்போ நானே ரூ. 10,000 தந்துடுறேன், நீங்கள் வந்து எப்படியாவது அந்த உங்கள் கிரெடிட்டான அமௌண்ட்டை கொடுத்துருங்க, இல்லை பேங்க்கில் வந்து கொடுத்துருங்க அப்படின்றதெல்லாம் கேட்குறாங்கல்ல. ஏன் வந்து பேங்க் எம்ப்ளாயீஸ் அவ்வளோ எக்ஸ்டெண்ட்டுக்கு போய் கெஞ்சுறாங்க? இல்லை வந்து தங்களுடைய ரூ. 10,000 அது பேங்க் எம்ப்ளாயீஸுடைய தவறு தான். எங்களுடைய ரூ. 10,000 கூட நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் வச்சுக்கோங்க உங்கள் செலவுக்கு, அந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்களே, இதில் என்ன இஷ்யூஸ் இருக்குது? ஏன் வந்து அவங்களால ஃபுல் அமௌண்ட் ரிகவர் பண்ண முடியாது?
இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளில் வந்து இப்போ நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் போடும்போது 123க்கு பதிலாக 122 போட்டு கிரெடிட் கொடுத்துட்டேன். இப்போ இது வந்து as a employee of the bank நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் பணம் வெளியே போயிடுச்சு. ஓகே, இப்போ நான் எண்ட் ஆஃப் the டே நான் டேலி பண்ணும்போது யாருக்கு கிரெடிட் போயிருக்கணுமோ அவருக்கு போல, யாருக்கு போகக்கூடாதோ போயிடுச்சு. ஸோ ஓவரால் சிஸ்டமில் பணம் வந்து வந்தது போனது கரெக்ட் ஆயிடுச்சு. ஆனால் போனது வந்து தப்பான இடத்துக்கு போயிடுச்சு. அப்போது இதை நான் ரெக்டிஃபை பண்ணாத வரைக்கும் இந்த கஸ்டமர் சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய பணம் வர வேண்டியது வரல, ப்ளஸ் கொடுத்தவர் கரெக்டாக கொடுத்துருக்காரு. என்னோட வேலை என்ன? கரெக்டாக கொடுத்தவர்கிட்ட வாங்கி கரெக்டாக போக வேண்டியவங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய முக்கியமான வேலை. ஆனால் நான் கொடுக்கும்போது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அது இண்டிவிஜுவலோட தப்பு. அப்போ அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுன்றது வந்து அவங்களுடைய முக்கியமான இது. ஏன்னா இதுக்கு பேங்க்கும் வந்து செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அப்போது சின்ன சின்ன தவறுகள்லாம் நடந்ததுன்னா அந்தந்த எம்ப்ளாயீஸை தான் ஆக்சுவலாக பாதிக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 4I concept அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து பண்ணுறவங்க, அதாவது போஸ்ட் பண்ணுறவங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பண்ண முடியாது. அதை ஒருத்தர் அப்ரூவ் பண்ணுவாங்க. அதுதான் 4I. 2 ஐ நான் பார்க்குறேன், இன்னொன்று வந்து எனக்கு ஒரு சீனியர் இருப்பாங்க. நான் போட்டது கரெக்டானு பார்த்துட்டு அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கு ஏதோ கரெக்டான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. 4I கான்செப்ட்னா அட்லீஸ்ட் 2 ஹியூமன்ஸ் வந்து அதை பார்த்துருக்கணும். இல்லைனா யார் வேணால் எந்த அக்கௌண்ட்டில் வேணால் மாற்றிக்கலாமே பணத்தை. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. அதையும் மீறி சம்டைம்ஸ் 2 பேரும் தவறு பண்ணியிருக்கலாம், இன்டென்ஷனலாக இருக்கலாம், இல்லை தெரியாமல் நடந்திருக்கலாம். அப்போ அது இன்ஃபேக்ட் எங்களுக்கு நான் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது. ஒரு கஸ்டமர் உள்ளே வந்தார், டெல்லர் கவுண்டருக்கு போனார். போயிட்டு அவர் கையில் இருந்த ரூ. 500 நோட்டை கொடுத்து சேஞ்ச் வேணும்னு சொன்னார். அந்த சேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூ. 500 வாங்கி குடுக்குற மாரி குடுத்துட்டு அவர் ஆக்சுவலி குடுக்கவே இல்ல. டெல்லர் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 500 எண்ணி குடுத்துட்டாச்சு. உள்ள ரூ. 500 வரல. ஆனா ரூ. 500 வெளிய போயிடுச்சு. அப்ப எண்ட் ஆஃப் the டே நம்ம டேலி பண்ணும்போது அந்த ரூ. 500 மிஸ் ஆகும்போது, அந்த டெல்லர் தான் வந்து அதுக்கு ரெஸ்பான்சிபிள். ஆஃப்கோர்ஸ் இது சின்ன பணம். அதனால வந்து அவங்க கட்டிட்டாங்க. கதை முடிஞ்சிச்சு. பட் பெரிய பணம், இப்போ நீங்க சொல்ற மாரி ரூ. 1,00,000 வெளிய போயிடுச்சு ஆர் ரூ. 1,00,00,000 வெளிய போயிடுச்சுன்னா, நம்ம எப்படியாவது அத உள்ள எடுத்துட்டு வந்து தான் ஆகணும். இல்லன்னா நம்ம கையிலேருந்து, ஏன்னா நம்ம எப்படி 1,00,000மோ இல்ல 1 கோடியோ எப்படி தர முடியும்? தர முடியாது. அதனால தான் சம்டைம்ஸ் இந்த மாரி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா, அவங்க யார் அத வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட வந்து கால்ல விழாத குறையா எப்படியாவது ஒரு கன்வின்ஸ் பண்ணி அந்த பணத்த வாங்கணும்னு நினைப்பாங்க.
ரொம்ப எஜுகேட்டிவாக இருந்தது sir. Thank you.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.